சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதை
தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு செங்கற்பட்டு மாவட்டத்தின் சார்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக இன்னும் கட்டவிழ்த்து விடப்படும் கொடுமைகளை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கற்பட்டு பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் செங்கற்பட்டு மாவட்ட சிறுபான்மையினர் நலக்குழு தலைவர் சுந்தர் சிங் தலைமையேற்று உரையாற்றினார். வழக்கறிஞர் பாரதி, அருட்பணியாளர் ஜேக்கப், ஜனநாயக மாதர் சங்கத்தின் செங்கற்பட்டு மாவட்ட செயலர் ஜெயந்தி, செங்கற்பட்டு மாவட்ட சிறுபான்மையினர் நலக்குழு நிர்வாக உறுப்பினர் மா ஆ தேவராஜ் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் ஒன்றிய அரசை, மோடி அரசை.
நிறைவாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பீமாராவ் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தி பாஜகவின் வெறுப்பு அரசியல் வீழ்ந்து அன்பு அரசியல் இந்திய பெருங்கண்டத்தில் மலரும் என்ற நம்பிக்கையை விதைத்தார். இந்நிகழ்ச்சியினை சமூக ஆர்வலர் திரு ஜான் நிக்கோலஸ் மற்றும் தோழர்கள் ஆதரவுடன் சிறுபான்மை நலக்குழுவின் செங்கற்பட்டு மாவட்ட செயலர் திரு ரஃபீக் திறம்பட ஏற்பாடு செய்திருந்தார். தேசிய கதிர் செய்திகளுக்காக ராபர்ட்.